ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேறுகளையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. 6. தக்ஷகாண்டம். அதில் 36. நான்முகன் திருமால் வாக்குவாதம். பிரம்மதேவன் தம் குமாரனான தக்ஷனை நோக்கி, தக்ஷனே, நீ புத்தி மயக்கத்தினால் என்ன காரியத்தை செய்ய துணிந்து விட்டாய்? தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் உன்னால் எவ்வளவு தூரத்திற்கு நாசமேற்பட்டது தவிர நீ அடைந்திருந்த செல்வாக்கும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் அடியோடு அழிந்து போய்விட்டன. உன்னோடு சேர்க்கையுற்றவர்களும் அவ்வாறே நாசமடைந்தார்கள். பார்வதியோடு கூடிய பரமேஸ்வரரை அவமதித்ததன் காரணமாகவே நீ இப்படிப்பட்ட விளைவை அனுபவிக்க நேர்ந்தது. தக்ஷனே, இவ்வாறு உனக்கு மட்டும் சம்பவித்திருக்கிறது என்று நீ நினைத்து விடாதே. ஸ்ரீ சிவபெருமானுடைய மாயையினால் எனக்கு கூட முன்பொரு சமயம் மோகம் ஏற்பட்டது. அச்சமயத்தில் அந்த ஜெகதீசனாலேயே நான் காப்பாற்றப்பட்டேன். அதனால் நன்மைகள் அனைத்தையும் அளிக்கக்கூடிய ஸ்ரீ பரமேஸ்வரனையே நீயும் வணங்கி வழிபட்டு வருவாயாக என்று கூறினார். அதை கேட்டதும் தக்ஷன் அளவு கடந்த ஆர்வத்தோடு, தந்தையே, கருணைக் கடலாகிய அந்த சிவபிரானிடத்தில் உங்களுக்கு எப்போது அறிவு மயக்கம் உண்டாயிற்று? அச்சமயத்தில் அப்பெருமான் தங்களிடம் எவ்வாறு வந்து காப்பாற்றினார்? அந்த வரலாற்றை இப்போது தெளிவாக எனக்கு தாங்கள் கூறியருள வேண்டும் என்று வேண்டினான். அதற்கு பிரம்மா, தக்ஷனே, நான் உனக்கு இந்த விருத்தாந்தத்தை பற்றி முன்னமே ஒரு தடவை கூறி விளக்கியிருக்கிறேன். இருந்தாலும் இப்போது மறுபடியும் அவற்றை பற்றி உனக்குச் சொல்கிறேன், கவனமாக கேள் என்று அந்த வரலாற்றை கூறலானார். மகனே, 1000 சதுர்யுகம் கொண்டது எனக்கு ஒரு பகல் பொழுதாகும். அதே போன்ற கால வரையறை கொண்டதுதான் எனக்கு ஓர் இரவு பொழுதாகும். அப்படிப்பட்ட இரவு நேரங்களில் நான் சதா தூங்கிக் கொண்டுதான் இருப்பேன். அச்சமயத்தில் சூரியனோ சந்திரனோ கிரக நட்சத்திரங்களோ எதுவுமே இருக்காது. பிரம்மலோகம் வரையில் உள்ள சகல உலகங்களும் தண்ணீராலேயே மூழ்கடிக்கப்பட்டிருக்கும்.
ஆனால் 32 தர்மங்களை நடத்துபவளும் பக்தர்கள் கோரியதை கொடுப்பவளும் உலகில் காமாட்சி என்னும் திவ்ய நாமத்தால் பிரக்யாதி பெற்றவளுமாகிய ஸ்ரீ பவானி தேவி தங்கியிருக்கும் காஞ்சிபுரம் என்னும் திவ்ய தலம் மாத்திரம் ஜலத்தில் மூழ்கிவிடாமல் அப்படியே தனித்து பத்திரமாக இருக்கும். அதே சமயத்தில் மலைகளுக்கு தலைமையான கைலாச மலை மிக பிரம்மாண்டமாக வளர்ந்தோங்கிவிடும். அப்போது அந்த மலையில் வளர்ந்திருக்கும் ஆலமரத்திலிருந்து ஓர் இலை அந்த பிரளய ஜலத்தில் விழும். இரவு பொழுது முடியும் வரையிலும் பயங்கரமான அந்த பிரளய ஜலத்தின் மத்தியில் ஆலிலையின் மீது ஹரியானவர் ஒரு பச்சிளம் குழந்தை வடிவம் எடுத்து படுத்திருப்பார். அந்த இரவு பொழுதின் முடிவில் அனைத்தும் நாசமடையும் தருவாயில் அந்த ஹரி பன்றியின் உருமாறி நீரின் நடுவே மூழ்கிய பூமியை எடுத்து வந்து முன்பிருந்தது போலவே நிலைநிறுத்தி வைப்பார். அப்போது சிவபெருமானின் ஆக்ஞையின்படி முன்போல் சகல ஜீவராசிகளையும் தான் தான் சிருஷ்டி செய்து வைப்பேன். இப்படிப்பட்ட ஒரு சமயத்தில்தான் எனக்கு புத்தி மோகம் உண்டாயிற்று. அப்போது நான் என் மனதிற்குள் சகல பொருட்களுக்கும் சிருஷ்டிகர்த்தா நான்தான். நான் உறங்கினால் உலகமெல்லாம் உறங்குகிறது. நான் உறக்கத்திலிருந்து கண் விழித்தாலோ அனைத்தும் கண் விழிக்கிறது. ஆகையால் தேவர்கள், அசுரர்கள், யக்ஷர்கள் ஆகியவர்களும் ஸ்தாவர ஜங்கமங்களும் என்னுடைய வசத்திலேயே உள்ளவர்கள். இந்த உலகத்தில் எனக்கு தலைவன் வேறு யாருமே இல்லை. முனி சிரேஷ்டர்களினால் வணங்கி தவம் புரியக்கூடிய தகுதி வாய்ந்த நித்தியமான பிரம்மமும் நானேதான் என்று இப்படி பலவாறாகவும் நினைத்து அளவு கடந்த கர்வம் கொண்டேன். உடனே நான் என்னுடைய பிரம்மலோகத்திலிருந்து வெளிக்கிளம்பிச் சென்று மேரு, மந்திரம், கைலாசம், சக்கிரவாளம் ஆகிய மலைகள், தீவுகள், சமுத்திரங்கள், சகல உலகங்கள் முதலான இடங்களுக்கெல்லாம் சென்று அங்கெல்லாம் அதிக மமதையோடு அலைந்து திரிந்தேன். கடைசியில் நான் மகாவிஷ்ணு யோக நித்திரையில் ஆழ்ந்திருக்கும் பாற்கடலை நோக்கிச் சென்றேன். அங்கே இந்த பூமியை நான் நீரில் இருந்து உயரத் தூக்கி முன்போல் நிலைநிறுத்தி வைத்தேன். அப்போது இந்த உலகங்கள் அனைத்திற்கும் காரணகர்த்தா நானேதான் என்று என் மனதில் நினைத்து கர்வம் கொண்டு ஆதிசேஷனின் படுக்கையில் படுத்து யோக நித்திரையில் ஆழ்ந்திருந்தபோது மகாவிஷ்ணுவின் நடு மார்பில் என் கையை வைத்து தட்டி எழுப்பினேன். அப்போது நித்திரை கலைந்த விஷ்ணு சட்டென்று எழுந்தது என்னை கோபாவேசத்துடன் உற்று நோக்கினார். நானோ அவரை கர்வத்துடன் பார்த்து நீர் யார் என்று கேட்டேன். அதற்கு விஷ்ணு, நான் தான் உன் தந்தை, சகல உலகங்களுக்கும் கர்த்தா என்று கோபத்துடன் பதிலளித்தார். அதை கேட்டதும் நான், உமக்கு இந்நேரத்தில் என்ன தூக்கம் வேண்டியிருக்கிறது? மேலும் சகல உலகங்களுக்கும் சிருஷ்டி கர்த்தாவான என்னை உம்முடைய மகனென்று நீர் கூறுகின்றீர். உம்முடைய அஞ்ஞானத்தை நீக்கிவிட்டு பரதத்வம் என்பது நான் தான் என்பதை உணர்ந்து சேமமாக இருந்து வாரும் என்றேன். நான் கூறிய வார்த்தைகளை கேட்டதும் பன்மடங்கு அதிக கோபமடைந்த மகாவிஷ்ணுவோ, பிரம்மதேவனே, முன்பொரு சமயம் என்னுடைய தொப்புள் கொடியிலிருந்து நீ உற்பத்தியானாய். ஆனால் இப்போது அதை மறந்து விட்டவன் போல நீ இப்படி தாறுமாறாய் பேசுகிறாய். இது எனக்கு விந்தையாகத்தான் இருக்கிறது. என்னுடைய புத்திரனான உனக்கு நான் இல்லாமல் எப்படி பிறப்பு ஏற்பட்டிருக்க முடியும்? ஈஸ்வர தன்மையைத்தான் நீ எவ்வாறு பெற்றிருக்க முடியும் என்று கூறினார்.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.